நேயர் பெருமக்களுக்கு நவகிரகங்களில் 9 நவகிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு அந்த கோள்கள் தன்னுடைய குணங்கள், அந்த கோள்கள் தன்னுடைய நற்பலன், அந்த கோளுடைய தீய பலனை பற்றி, அதனால் ஏற்படக்கூடிய கெடுபலனுக்கு அதற்குரிய சாங்கியத்தை பற்றி நம்ம இப்போ பதிவு செஞ்சோம். அதுக்கடுத்தது போல் இவர் ஒரு குரு தான். அதுக்கடுத்தது சுக்கிரன். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, நாலு கிரகம். அடுத்தது குரு என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அசுரகுரு என்ற ஸ்தானத்தில், சமகுரு என்ற ஸ்தானத்தில் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், களத்தரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர், வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடியவர், அத்தனை செல்வத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர், ஆடம்பர வாழ்க்கூடியவர், பணப்பொருள் மீது பற்று உள்ளவர், அரசு, மந்திரி, காப்பியன், உறவு இதில் உச்சத்தில் இருக்கக்கூடியவர் இவர் தான் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனால் 12 ராசிக்கும் நேயர் பெருமக்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமை. அப்போ சுக்கிரன்கிறது ஒரு ஜாதத்துல சுக்கிரன் நல்ல முறையில் அமைந்து விட்டா, நேற்று வரையும் தக்காளி அழுகிற தக்காளி வித்துட்டு போனான், நேற்று வெங்காயம் வித்துட்டு இருந்தாங்க, 4 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 50 ரூபா, இப்படியெல்லாம் விற்றுட்டு போனவன் நான் பார்க்குறேன் ஒரு வாரம் கழிச்சு ஆடிக்காரில் போயிட்டுருக்கார் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, ஏன் BMW போயிட்டுருக்கார் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க சுக்கிரன். அந்த திசை அடிக்கிறது தான் சுக்கிரன், அந்த யோகத்தை கொடுக்கறது தான் சுக்கிரன். தயவு செய்து நேயர் பெருமக்கள் கவனமாக கேளுங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு இந்த 5 பேர்த்துக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த 5 பேர்த்தை விட இந்த வாழ்க்கைக்கு, இந்த வேகமான உலகத்திற்கு இப்போதுதான் மிக முக்கியமான கோள். அப்போ லக்கணம், லக்கணத்துக்கு உறவுக்குரிய நட்புக்குரிய லக்கணங்கள், ராசிக்குரிய நட்பு ராசிகள், இதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக சுக்கிர திசை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். அப்போ எந்தெந்த வகையில் லட்சுமி கடாட்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விஷ்ணு அம்சம் சேர்ந்தவங்க அதிபதி. அதனாலதான் காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்தை வச்சிருக்காங்க.
உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எதுவுமே சுக்கிரனால் நமக்கு கிடைக்கக்கூடியது தாழ்ந்த நிலையில் உள்ளது அல்ல, கீழ்நிலை உள்ளது அல்ல, மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. மீடியாக்கள். இப்போ எதுக்கு மோகம் அதிகம்? மீடியாக்களுக்கு தான் மோகம் அதிகம். அது சின்ன திரையோ பெரிய திரையோ அதுக்குத்தான் மோகம் அதிகமாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட சுக்கிரனால் நமக்கு ஜாதகத்தில் ஏற்படக்கூடியவை. இப்போ உங்களுக்கு சுக்கிரனுடைய குணங்களை நம்ம சொல்லிட்டோம். சுக்கிரனுடைய குணங்களை சொல்லிட்டோம். சுக்கிரமூர்த்தி கண்டிப்பாக வக்கரமின்றி வெள்ளி சுக்கிரன் எல்லாவற்றையும் கொடுப்பார் சுக்கிரமூர்த்தி. அப்போ அவர் ஒரு சமக்கிரகத்தில் ஒரு நவக்கிரகங்களில் ஒரு சிறப்பான சுபக்கோள். அந்த சுபக்கோள் வந்து பிரகஸ்பதி. அவரும் ஒரு பிரகஸ்பதி தான், அசுரர்களுக்கு பிரகஸ்பதி தான். அவர் வந்து ரிஷப ராசிக்கும் thulam ராசிக்கும் அதிபதி தான். புதனுக்கும் சனீஸ்வரனுக்கும் நட்பு கிரகம் தான்.